பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பொட்டேட்டோஸ் யூஸ் பண்ணி எப்படி ஒரு வெள்ளை குருமா ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இந்த குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாமே நம்ம யூஸ் பண்ணலாம். எங்கள் வீட்டில் செய்கிற குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோங்க. நீங்களும் பாருங்கள், உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த குருமா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் 3 பொட்டேட்டோஸ் வந்து வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கிறேங்க. அடுத்தது தேங்காய் ஒரு பவுல். தேங்காய் எவ்வளவு எடுக்கிறீங்களோ அதில் கிட்டத்தட்ட ஒரு அரை பங்குக்கும் கூட கீழான அளவில் வந்து நீங்கள் வந்து கடலை வந்து எடுக்கணுங்க, பொட்டுக்கடலை. தேங்காயும் கடலையும் வந்து அளவு வந்து ஈக்குவலாக போட்டிங்கன்னா குருமா நல்லா இருக்காது. தேங்காவோட அளவு வந்து அதிகமாக இருக்கணும். அதில் பாதி அல்லது கால்வாசி வேணாலும் நீங்கள் வந்து குருமா வந்துக்கு செய்கிறதுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. அடுத்தது இதில் நம்மளுக்கு மல்லித்தூள், வரமல்லி கொத்தமல்லி இருக்குது இல்லைங்களா, அதோட பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துருக்குறேங்க. அப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, 2 கிராம்பு வச்சுருக்கோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம சோம்பு கசகசா எடுத்துருக்குறோமுங்க. அடுத்தது கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கு. இது கூட துண்டு இஞ்சி. நீங்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு மாற்றிக்கிங்க. இந்த அளவே வந்து ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குருமா வருங்க. அடுத்தது நம்மளுக்கு வெள்ளைப்பூண்டு. வெள்ளைப்பூண்டு வந்து இது சின்ன சைஸ் பல்லாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு 3 4-5 அண்ணா எடுத்திருக்கேங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் சீரகம், ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கு. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிளகாய் வந்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது நம்ம இப்போ தாளிக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கிறோம். இந்த வெங்காயம் வந்து நம்ம நீல வாக்கில் கீறிக்கலாங்க. குருமாக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி எடுத்துக்குங்க. அடுத்தது இது கூட வந்து இந்த தக்காளி இருக்குது இல்லைங்களா, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ரொம்ப போட்டிங்கன்னா புளிப்பு அதிகமாயிரும். அதனால் ஒரு அளவு சைஸ் தக்காளி ஒன்று மட்டும் எடுத்திருக்கோம். ஒரு பல்லாரி, மீடியம் சைஸ் பல்லாரி நீல வாக்கில் கீறி இருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி எடுத்து வச்சுருக்கோம். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் போட்டு தாளிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். அடுத்தது தேவையான அளவுக்கு கருவேப்பிலைங்க.
இது வந்து நம்ம இந்த குருமா வந்து சீக்கிரம் ரெடி பண்ணிடலாங்க, ரொம்ப டைமெல்லாம் எடுத்துக்காது. இதில் நீங்கள் இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், நம்ம இஞ்சி பூண்டு மல்லி இது வச்சுருக்கேன் இல்லைங்களா, இந்த ஜீரகம், முதல்ல இதை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றிக்கிங்க. ஒரு செகண்டை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய், கடலை, மல்லித்தூள், பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் வச்சுருக்கோங்களா, அதுவும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. முதல்ல இதை அரைச்சிட்டு அது கூட மறுபடியும் இதுகளையெல்லாம் ஆட் பண்ணி அரைச்சிக்குங்க. அப்புறம் தாளித்து விட்டால் குருமா ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. பாருங்கள், இப்போ இந்த பச்சை மிளகா, வெங்காயம், அந்த ஜீரகமெல்லாம் போட்டு நான் அரைச்சிட்டேன். இப்போ இது கூட தாங்க நான் இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த தேங்காய் எல்லாமே போட்டு நல்லா நான் நைஸாக குழம்பு எப்படி நைஸாக நம்ம அரைப்போமோ குழம்புக்கு அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிட்டேங்க. நீங்களும் இதே மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்குங்க. இனி தாளித்து நம்ம இதை அது கூட ஆட் பண்ணால் போதுங்க. இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டேன். தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் நம்ம கடுகு போட்டுட்டோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த காஞ்ச மிளகாய் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லைங்களா, அதையும் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வந்து நல்லா வெங்காயம் தக்காளியை வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த விழுது வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் சப்பாத்திக்கு வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நம்ம திக்காக வைக்கலாம். நாங்கள் இப்போ இட்லிக்கு வைக்கிறதுனால கொஞ்சம் வாட்டர் நல்லா ஆட் பண்ணிட்டோம்னா அது கொதித்து வரும்போது கெட்டியாயிக்குங்க. அப்போ இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து உருளைக்கிழங்கை பொடிச்சு இது கூட ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டு இறக்கிடலாங்க. கடைசியில் வந்து நம்ம மல்லித்தழையை கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், வேக வச்ச உருளைக்கிழங்க இப்படி நான் பொடியாக பண்ணிட்டேன். இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. இந்த கொதிச்சு இப்போ இந்த கன்சிஸ்டன்சி இட்லிக்கு அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த கன்சிஸ்டன்சி போதுங்க. இதே சப்பாத்தியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் பல்லாரி, இன்னும் நிறையா உருளைக்கிழங்கு எல்லாமே ஆட் பண்ணி கொஞ்சம் திக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ சமையல்காரங்கெல்லாம் பார்த்தா கல்யாண மண்டபத்தில் இதை நம்ம தேங்காய்லாம் அரைக்கிறோம் இல்லைங்களா, அது கூட வந்து அவங்க கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணி அரைப்பாங்க. அப்படி அரைக்கும்போது அது வந்து நல்ல டேஸ்ட்டு இன்னும் என்ரிச் ஆகி கிடைக்கும். உங்கள் வீட்லேயும் முந்திரி பருப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கூட போட்டு அரைங்க. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேங்க. Thank you for வாட்சிங். See you.